பரலோகத் தகப்பனே, உமது நாமம் என் உதடுகளில் இருந்து வருகிறது. உமது பலத்திற்கும் நிபந்தனையற்றதற்கும் பயபக்தியுடன். அன்பு. நான் என் தாயின் வயிற்றில் இருந்ததிலிருந்தே உமது பிரிக்கப்படாத கவனம் என் மீது உள்ளது. மேலும் நீர் எனக்கு அருள் செய்ததால் நான் இந்த உலகிற்கு பாதுகாப்பாகவும் நல்ல தந்தையாகவும் ஒப்படைக்கப்பட்டேன். என் நிதியை உங்கள் கைகளில் அர்ப்பணிக்கிறேன். இன்று நான் ஆண்டவரிடம் கேட்கிறேன். என் கட்டுப்பாட்டோடு தொடர்புடைய அனைத்தையும் நீங்கள் முழுமையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நிதியுடன் நான் என் வேலையை உங்கள் கைகளில் அர்ப்பணிக்கிறேன். என் வாழ்க்கையில் வாய்ப்புக்கான கதவுகளைத் தொடர்ந்து திறக்க வேண்டும். புதிய வணிக யோசனைகளுடன் என்னை ஆசீர்வதித்து நல்ல வாடிக்கையாளர்களுடனும் லாபகரமான முதலீடுகள். தந்தையே, உமது சித்தம் நிறைவேறட்டும். என் நிதியில் என் நிதி தொடர்பான எதிரியின் எந்த திட்டத்திற்கும் எதிராக நான் வருகிறேன். இறைவா, நான் பணத்தைச் சேமிக்கவும் எனது பில்களை செலுத்தவும் எனது நிதியை குணப்படுத்த வேண்டும். எனது நிதியை நான் குணமாக்க வேண்டும். எனது நிதியை நான் கேட்டுக்கொள்கிறேன். இன்று நான் இறைவனிடம் கேட்கிறேன். எனது நிதியுடன் தொடர்புடைய அனைத்தையும் நீங்கள் முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். நிதியுடன் நான் அர்ப்பணிக்கிறேன். என் வாழ்க்கையில் வாய்ப்புக்கான கதவுகளைத் தொடர்ந்து திறக்க வேண்டும். புதிய வணிக யோசனைகளுடன் என்னை ஆசீர்வதிக்கவும் நல்ல வாடிக்கையாளர்களுடனும் லாபகரமான முதலீடுகள். தந்தையே, உமது சித்தம் நிறைவேறட்டும். என் நிதியில் என் நிதி தொடர்பான எதிரியின் எந்த திட்டத்திற்கும் எதிராக நான் வருகிறேன். இறைவா, நான் பணத்தைச் சேமிக்கவும் எனது பில்களை செலுத்தவும் எனது நிதியை நீங்கள் குணப்படுத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இதை நான் கேட்கிறேன். என் நிதியை நான் குணப்படுத்த வேண்டும். எனது நிதியை நான் குணப்படுத்த வேண்டும். எனது நிதியை நான் குணமாக்க வேண்டும். எனது நிதியை நான் குணப்படுத்த வேண்டும். எனது பில்களை செலுத்துங்கள். என் தொழில்களை மிகவும் இலாபகரமானதாகவும் வெற்றிகரமானதாகவும் மாற்றும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்று என் வாழ்க்கையைப் பற்றி முழுமையாக கீழ்ப்படிந்து செயல்படுங்கள். ஆண்டவரே, எனக்கு நிதி உதவி வழங்குவதில் எனக்கு உங்கள் தெய்வீக உதவி தேவை. சுதந்திரம். இயலாமையின் பிடியிலிருந்து என்னை விடுவிக்கவும். நான் கவனித்துக் கொள்ள பயன்படுத்தும் அனைத்து வருமானங்களையும் எனக்கு வழங்கவும். என் அன்புக்குரியவர்கள் மற்றும் உங்கள் அன்புக்குரியவர்கள் என அனைவரையும். தந்தையே, என் வாழ்க்கையை நீங்கள் சரி செய்ய வேண்டும்.
அதனால் நான் பிடிபடமாட்டேன். என் வாழ்க்கையின் அனைத்து பகுதிகளிலும் எனது பாத்திரங்களை நிறைவேற்ற விரும்புகிறேன். அற்புதமான கடவுள், உங்கள் பெயரை நான் புகழ்ந்து மகிமைப்படுத்துகிறேன். தந்தையே, பூமியும் அதில் உள்ள அனைத்தும் உங்களுடையது. உலகமும் அதில் வாழும் அனைவரும். தந்தையே, என் வாழ்க்கையின் மீது நீங்கள் வைத்திருக்கும் பாதுகாப்புக்கு நன்றி. ஒவ்வொரு நாளும் நீங்கள் எனக்கு கொடுக்கும் வலிமைக்கு நன்றி. தந்தையே, இன்று நான் உங்கள் முன் வருகிறேன். நிதி ஆசீர்வாதங்களை தேடுகிறேன். உங்கள் வார்த்தை, நான் உங்கள் ராஜ்யத்தை தேடுகிறேன். முதலில் உங்கள் நீதியை தேடுகிறேன். எனக்கு விஷயங்கள் கொடுக்கப்படும். ஆண்டவரே, என் வாழ்க்கையையும் என் நிதியையும் நீங்கள் ஆளுகிறீர்கள். எனது தற்போதைய நிதி நிலைமையைப் பற்றி நான் கவலைப்படமாட்டேன். ஏனென்றால் நீங்கள் எனக்கு தேவையான அனைத்தையும் எனக்குத் தருவீர்கள். அப்பா, என் நிதி உங்களுக்கு சொந்தமானது. எனது நிதிக்கு முன்கூட்டியே நன்றி. ஆண்டவரே, உங்களிடமிருந்து வரும் அனைத்தும் நல்லது என்பதை நான் அறிவேன். எனவே எனது நிதியை உங்கள் கைகளில் வைப்பதன் மூலம் நீங்கள் எனக்காக காப்பாற்றுவீர்கள். நான் நிதி ரீதியாக நிலையானதாகவும் பாதுகாப்பாகவும் மாறுவேன். நான் கவலைப்படவோ அல்லது அழுத்தமாகவோ இருக்க மாட்டேன். ஏனென்றால் நீங்கள் என்னை ஆதரிப்பீர்கள். உங்கள் தெய்வீக வழியே நீங்கள் கடந்து செல்ல வேண்டும் என்று நான் பிரார்த்திக்கிறேன். என் நிதி, நான் செய்யும் நற்செயல்களில் நான் எச்சரிக்கையாக இருக்கக்கூடாது என்று நான் பிரார்த்திக்கிறேன். ஏனென்றால் சரியான நேரத்தில் நான் அறுவடை செய்வேன். நான் கைவிடாதவரே. ஆண்டவரே, உங்கள் பார்வையில் சரியானதைச் செய்வது எனது செயல்களுக்கான உந்துதல் என்று நான் பிரார்த்திக்கிறேன். ஒரு வெகுமதியை பெறுவதற்காக நான் காரியங்களைச் செய்யாமல் இருக்க வேண்டும் என்று நான் பிரார்த்திக்கிறேன். அவற்றைச் செய்கிறேன். ஏனெனில் என் இதயம் உமக்குச் சேவை செய்ய விரும்புகிறது. எனது நிதி தந்தே, பணத்தின் மீதான அன்பு எல்லா வகையான தீமைகளுக்கும் வேர் என்பதை நான் அறிவேன். மாறாக நான் உம்மை என் நிதிக்கு மேலாக வைத்து என் நிதியை உங்கள் கைகளில் வைக்கிறேன். இயேசுவின் பரிசுத்தம். பணத்திற்காக ஆர்வமுள்ள சிலர் விசுவாசத்தை விட்டு விலகிச் சென்றுள்ளனர். இது எனக்கு நடக்காது ஆண்டவரே, ஏனென்றால் நான் எப்போதும் உம்மையே கண்காணிப்பேன். ஆண்டவரே, நீங்கள் என்னை ஆசீர்வதிப்பீர்கள். நிதி ரீதியாக அது உங்கள் நேரத்தில் நடக்கும். மேலும் உங்கள் விருப்பம் நிறைவேறும் வரை நான் பொறுமையாக இருப்பேன். எனது கிறிஸ்தவ நடைப்பயணத்தை தொடர எனக்கு உதவுங்கள் மற்றும் பாதையிலிருந்து விழக்கூடாது. நித்திய பந்தயத்தை வெல்ல வேண்டும் என்று எனக்குத் தெரியும். எல்லாம் சரியாகிவிடும். என் பதட்டத்தை அமைதிப்படுத்துங்கள். என் கண்களை உங்கள் மீது செலுத்துங்கள். நீங்கள் எனக்கு உணவளித்ததற்கும் என்னை உங்கள் உள்ளங்கையில் தாங்கியதற்கும் நன்றி. எல்லா புகழும் உமக்கே உரித்தானது. சர்வ வல்லமையுள்ள தந்தையே, என் வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சத்தையும் உமக்கு அர்ப்பணிக்கிறேன். என் நிதி உட்பட. நீங்கள் அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று நான் பிரார்த்திக்கிறேன்.